ஹை வியூவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டேஸ்வரி அபிராமிக்கு கால் பண்ணுறாங்க. நீங்கள் ராஜாவுக்கும் ரேவதிக்கும் கல்யாணம் முடிஞ்சதுலேருந்து பொண்ணு மாப்பிள்ளையை பார்க்க வீட்டுக்கு வரவே இல்லையே, நீங்கள் கொஞ்சம் வீட்டுக்கு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, எனக்கு கோயிலில் நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க, இல்லை உங்களுக்கு வேலை இருந்தால் சொல்லுங்கள், நான் பொண்ணு மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு உங்கள் வீட்டுக்கே வரேன் அப்படின்னு சொன்னோன்னே அபிராமி சொல்கிறாங்க, இல்லை அதெல்லாம் வேண்டாம்மா, நானே உங்கள் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டுக்கும் வந்துடுறாங்க. ஆட்டோலேருந்து இறங்கணுன்னே சாமுண்டேஸ்வரி வீட்டை தான் பார்க்குறாங்க. அச்சோ உள்ளே போகவே பயமாக இருக்குதே, சாமுண்டேஸ்வரி நம்மளை பார்த்தா என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவான்னு தெரியல. சரி எல்லாம் கடவுள் விட்ட வழி, வா வா உள்ளே போவோம் அபிராமி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் காலடி எடுத்து வைக்கிறாங்க. இந்த சைடு சாமுண்டேஸ்வரி ரேவதி கார்த்திக் இவங்க ரெண்டு பேர்கிட்டே சொல்கிறாங்க, ரேவதி ராஜாவோட அம்மா வீட்டுக்கு வராங்க, அவங்க கிட்ட நீங்கள் ரெண்டு பேருமே ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு சொன்னோன்னே ரேவதி கார்த்தியை பார்த்து ஒரு முறை முறைக்கிறாங்க. ரேவதி சொல்கிறாங்க, என்னாலலாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திமுறா சொல்ல, அதுக்கு சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க, ரேவதி நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், என்ன உன்னோட பிஹேவியர்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது, ராஜாவை மதிக்க மாட்ற, இப்போ என்னன்னா ராஜாவோட அம்மா வீட்டுக்கு வராங்கன்னு சொல்கிற, அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்க மாட்டேன்னு சொல்கிற, இதெல்லாம் ரொம்ப ஓவர் அப்படிங்கிற மாதிரி சாமுண்டேஸ்வரி ரேவதியை பார்த்து கேட்க, அதுக்கு ரேவதி சொல்கிறாங்க, இந்த கல்யாணமே எனக்கு பிடிக்காம பண்ணியிருக்கேன், நான் எப்படிமா அவங்க காலிலெல்லாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு திமுறா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அபிராமி வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. அபிராமியை பார்த்துட்டு சாமுண்டேஸ்வரிக்கு உங்களை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இல்லைம்மா நான் கோயிலில் தான் இருப்பேன், நீங்கள் என்னை கோயிலில் பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி வந்து எப்படியோ சமாளிக்கிறாங்க. ஆனால் அபிராமியை வந்து ராஜராஜனோட தங்கச்சின்னு அடையாளம் தெரியல சாமுண்டேஸ்வரிக்கு. உள்ள கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரேவதி சொல்கிறாங்க, என்ன ராஜா இப்போ உங்கள் அம்மாவையும் நீ வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டியா, ஃபர்ஸ்ட்டு நீனு இப்போ உங்கள் அம்மாவா அப்படிங்கிற மாதிரி ரேவதி வந்து திமுறா பேசுவாங்க. இப்படியெல்லாம் தான் கதைக்களம் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ரேவதி வந்து கண்டிப்பாக வீடு தேடி வந்த அபிராமியை பயங்கரமாக அசிங்கப்படுத்த போகிறாங்க. ராஜா நீ நினச்ச மாதிரியே நடந்துருச்சுல, இவ்வளோ பெரிய சொத்துக்கு இப்போ அதிபதி நீ உங்கள் அம்மா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கேவலமாக ரேவதி பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் கேட்ட கார்த்திக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே கோவம் தாங்க முடியாது. ரேவதியை கொஞ்சம் நிப்பாட்டுறியா ரேவதி, நீ என்னைய எவ்வளவோ பேசின எல்லாத்தையுமே நான் பொறுத்துக்கிட்டேன், ஆனால் உனக்கு எங்கள் அம்மாவை பற்றி பேசுகிறதுக்கு எந்த ஒரு தகுதியுமே இல்லை, அவ்வளோதான் மரியாதை கேட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி மூக்கை உடைக்கிற மாதிரி கார்த்திக் வந்து அந்த இடத்துல பேசணும். அப்போ தான் செம்மையாக இருக்கும் எபிசோட். ரேவதி போகிற போக்கே சரியில்லை, ரொம்ப ஓவராக தான் பேசுகிறாங்க. கார்த்தி நினச்சா மட்டும்தான் அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.